மனசு தங்க மாமாவே நீ வேணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான் அப்படிங்கிற லிரிக்ஸை மேடையில் பாடி கேட்கும்போது premalatha அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டதை பார்த்த ரசிகர்கள் அவங்களும் எமோஷனல் ஆகி வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த டிசம்பர் மாத இறுதியில் காலமான captain vijayakanth அவர்களுடைய மறைவு தமிழக மக்களையே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய மறைவு அவங்களுடைய குடும்பத்தினர் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களையும் பாதிச்சிருக்கு. இப்பையும் vijayakanth அவர்களுடைய பாடல்களை சோசியல் மீடியாவில் கேட்கும்போது அவருடைய நினைவுகளால் ரசிகர்கள் கண் கலங்கிட்டு தான் இருக்காங்க. captain vijayakanth அவர்கள் காலமாகி சில மாதங்கள் ஆன நிலையில கூட இன்னமும் சில பிரபலங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு தான் இருக்காங்க. பிரபலங்கள் பலர் captain vijayakanthுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்க முடியாதால அவருடைய நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில் நடிகர் மோகன் அவர்களும் இன்னைக்கு captain vijayakanth அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்தியிருக்காரு. கூடவே premalatha அவர்களும் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நிகழ்ச்சி ஒன்றில் premalatha vijayakanth அவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. அப்போ vijayakanth நடிப்பில் என்னாசை மச்சான் படத்திலிருந்து ஆடியில செய்தி சொல்லி அப்படிங்கிற சாங்கை பாடியிருக்காங்க. இந்த பாடலை பாட ஆரம்பிச்சதுமே எமோஷனலாக இருந்த premalatha அவர்கள் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான் அப்படிங்கிற லிரிக்ஸ் வரும்போது தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வர இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் premalatha அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.